ஒரு வேற்றுகிரகவாசி முதல் தடவை பூமிக்கு வந்தான். பன்றிகள் தான் இந்த உலகத்தோட பெரிய ஆளுங்கன்னு நினைச்சான். அதனால ஒரு பன்றியோட உடம்புக்குள்ள போயிட்டு தான் நினைச்சதெல்லாம் பண்ணலாம்னு இருந்தான். ரோட்டுல ஒரு பிக்கப் வண்டியை பார்த்தான். அதுதான் பூமியோட விண்கலம்னு நினைச்சிட்டான். உடனே பன்றி உடம்ப வச்சு மின்னலை உண்டாக்கி அந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டான். நல்லா ஓட்டி பார்க்கலாம்னு நினைச்சான். ஆனா மனுஷங்க ஓட்டுற வண்டி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. முன்னாடி ஓட்டுன அனுபவம் இல்ல. நல்ல வேளை ஒரு வேற்று கிரகவாசியை பார்த்தான். அவன்கிட்ட இந்த மனுஷங்க விண்கலத்தை எப்படி ஓட்டுறதுன்னு கேட்டான். ஆனா அது ஒரு பொம்மை, அது பேசவே பேசாது. அவன் இப்படி முரட்டுத்தனமா நடந்துகிட்டதால கோபம் வந்து அந்த பொம்மையை மின்னலை வச்சு வெடிக்க வச்சுட்டான். சந்தேகமே இல்லாம அவன் மறுபடியும் கோபமா அவன் ஓட்ட ஆரம்பிச்சான். ஆனா அவனால முடியல. கொஞ்ச நேரத்துல தொடர்ந்து வண்டிங்க மோதி விபத்து நடந்துச்சு. போலீஸ்காரங்க வந்து பார்த்ததும் அப்படியே நின்னுட்டாங்க. விபத்து பண்ணினது ஒரு சின்ன பன்றிக்குட்டின்னு அவங்க கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. நிலைமை சரியில்லைன்னு தெரிஞ்சதும் ஜன்னலை தாண்டி குதிச்சு ஓடிட்டான். ஆனாலும் போலீஸ்காரங்க அவனை பிடிச்சிட்டாங்க. அவன் பூமிக்கு ஜாலியா இருக்க வரல. பால் வீதியை ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த வளையல்களை தேடி வந்தான். அதே நேரத்துல 5 சின்ன நாய்க்குட்டிங்க கழிவறைக்குள்ள சாப்பிட போச்சுங்க. அங்க எதிர்பாராத விதமா அந்த வளையல்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. தெரியாம அதை ஆன் பண்ணிட்டாங்க. இன்னும் ஆச்சரியமா அந்த வளையல்கள் வந்து அந்த 5 நாயையும் எஜமானர்களா ஏத்துக்குச்சு. அதுங்க கழுத்துல மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த நாய்க்குட்டிங்களுக்கு சூப்பர் பவர் கிடைச்சிடுச்சு. பெரிய நாய் ரொம்ப பலசாலி ஆயிடுச்சு. வெறுங்கையாலேயே பிரிட்ஜ் கதவை புடுங்கி எரிஞ்சிரும். வீட்டை உடைக்கிறதுல ஒரே கொண்டாட்டம். ரெண்டாவது நாய்க்கு ரப்பர் மாதிரி உடம்பு வந்துடுச்சு. எந்த பாகத்தையும் இழுத்து சுருக்க முடியும். ஈஸியா கூடை பந்து போட்டியில ஜம்ப் பண்ணி கோல் போட்டுச்சு. மூணாவது நாய் மின்னல் வேகத்துல ஓடுற நாயா மாறிடுச்சு. தூக்கி போட்டா லைட் வேகத்தை விட வேகமா போகும். தனியா ஒரு கால்பந்து டீமையே அடிச்சு தூக்க முடியும். நாலாவது நாய்க்கு மறைஞ்சு போற சக்தி. அஞ்சாவது நாயால கதவுகளை வச்சு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். தன்னையே காத்துல மிதக்க வைக்க முடியும். சூப்பர் பவர் வந்ததும் அந்த நாய்க்குட்டிங்க நல்ல காரியம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் தப்பு பண்றவங்கள அடிச்சாங்க. கெட்டவங்களை ஒழிக்கிற வழியில ரொம்ப தூரம் போயிட்டாங்க.